மாயவள் பெரிய காண்டி மகா அக்காணியால் தவம் கலைந்தால் நீதி பெரிய காண்டி மகா அக்காணியால் தவம் கலைந்தால் நீதி பெரிய காண்டி. காடு சொல்லும் காண்டி அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா அதி பெரிய காண்டி. பிடிக்க வந்தவர்கள் பலியுமானதென்ன, பிடிக்க வந்தவர்கள் பலியுமானதென்ன, அங்கே தேடி வந்த தங்காலுமே தவிதவித்ததென்ன, அங்கே தேடி வந்த தங்காலுமே தவிதவித்ததென்ன. வடசேரி வடக்கு முக காளி இடம் கேட்டு, வடசேரி வடக்கு முக காளி மாண்டவர்கள் மீண்டெழுந்தா தாங்காதம்மா பூமி, மாண்டவர்கள் மீண்டெழுந்தா தாங்காதம்மா பூமி என்று சொன்ன மொழி கேட்டு இங்கே ஆனார்களே சாமி, என்று சொன்ன மொழி கேட்டு இங்கே ஆனார்களே சாமி. அழுத கண்ணீர் ஆறாம் பெருகி தங்கா வரா வேண்டி, அழுத கண்ணீர் ஆறாம் பெருகி தங்கா வரா வேண்டி, அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா அதி பெரிய காண்டி, அவ அண்ணன் மகள் எங்கே அம்மா அதி பெரிய காண்டி, அவ அண்ணன்மார்கள் எங்கே அம்மா அதி பெரிய காண்டி.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. நன்றி. கைத்தட்டி உற்சாகப்படுத்திய அத்தனை நல்ல உறவுகளுக்கும் நமது தீரன் பாரம்பரிய. அதே மாதிரி கடைசியில் பார்த்தா ஒரு ஆயா பார்த்தா குச்சி வீட்டில் போட்டு வச்சு வந்துருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கலைக்குழுவில் 6லேருந்து 60 வயசு வரைக்கும் இருக்காங்க. எதுக்காக ஜாலியாக நம்ம கலாச்சாரத்துக்கு காஞ்சி காஞ்சி வந்து ஆடுவாங்க. ஒரு சினிமா படம் பார்க்குறீங்க, குறைஞ்சபட்சம் 3 மணி நேரம், அதில் அரை மணி நேரம் பிரேக். நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க எவ்வளோ நேரம் இருக்குதுன்னு. எங்கேயாச்சும் வெளியே போனாங்க தண்ணி குடிக்க மட்டும் தான் போக முடியும். அது இப்போ போட்ட ரூல்ஸு. முதல்ல அதுக்கு இங்கே தான் நிற்கணும். இப்போ தான் சரி போய் குடிச்சிட்டு வந்துருங்க, கொஞ்சம் நடங்க அப்படின்னு விட்டாச்சு. சரிங்களா? நம்ம கலாச்சாரங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இதே இப்போ இந்த லீவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கற்றுக்கிட்டீங்க தான். ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. அந்த ஒரு மாதம் 1.25 மாதம் கற்றுக்கிறோன்னா ஒரு 30 நாள் 35 நாள் கற்றுக் கொடுத்துருக்குறோம். அப்படிங்கும்போது இதே கற்றுக் கொடுக்காம என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்க, இல்லை எங்கள் சித்தி வீட்டுக்கு இப்படி போயிருப்பாங்க. அங்கே போய் என்ன பண்ணுவாங்க, செல்லை கையில் எடுத்துகிட்டு செல்லை நோண்டிட்டு இருப்பாங்க. இதான் நடக்கும். ஒரு வீட்டில் 3 பேர் இருந்தால் 4 செல்லு, ஒரு செல்லு ஸ்பேர் வேறு, மூளை மூளைக்கு ஒரு ஆள் உட்காந்துருப்பாங்க. அது பேசுறதுக்குள்ள வேலையே கிடையாது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நம்ம குழுவில் 150 பேர் இப்போ ஆடுறாங்க. சரிங்களா? இந்த 150 பேர்த்துக்கு இந்த 150 பேர்த்தையும் தெரியும்.
நாங்கள் நல்லா தான் பண்ணியிருக்கிறோம், ஏதோ கெடுதல் பண்ணியிருக்கிறோமா அப்படிங்கும்போது நீங்களே கைத்தட்டி எங்களை வரவேற்பு பண்ணணும்.
குழந்தைங்களாம் சொல்றாங்க நீங்க கெடுதல் தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு.
என்னென்ன
எங்களுக்கு விடுறதே 40 நாள் லீவு வருஷத்துல. அந்த 40 நாள் இங்கேயே வச்சு செஞ்சுட்டாங்க. நாங்கள் எந்தமே இந்த தடவை லீவ்ல ஊருக்கு போகல, டூர் போகல அப்படிங்கிறாங்க.
டூர் முடிச்சுட்டு போய்க்கலாம். டூர் முக்கியமா கலாச்சாரம் முக்கியமா?
நிச்சயமா நம்ம கலாச்சாரம் பண்பாடு தான் முக்கியம்.
அதாவது இந்த தீரன் பாரம்பரிய ஒயிலாட்ட கலைக்குழு வந்து நமது கலாச்சாரத்தை மீட்டெடுத்து கொண்டு வரும் என்ற உறுதியுடன் தான் இந்த செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு காலதாமதம் ஆகிட்டு இருக்குது.
கண்டிப்பாக
அதனால இன்னும் ஒரு 4-5 பாட்டு இருக்கு. அந்த 4-5 பாட்டும் நீங்கள் லைக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? போட்டுடலாமா?
இது ஒரு அரங்கேற்ற விழா மட்டும் இல்லை, இது நம்மளுடைய தீரன் பாரம்பரிய ஒயிலாட்ட கலைஞர்களுடைய ஒரு குடும்ப விழா. சரிங்களா? இங்க இருக்க எல்லாருமே நம்ம சொந்தங்கள் தான். நாங்கள் ஒரு குடும்பத்தில் ஒருத்தரை பார்த்து தான் இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோம். நிச்சயமா உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு என்னென்றும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இனிதே துவங்க உள்ளது.
கண்ணே ரெடி. ஆட்டம் 14.
தேசாதி தேசம்
வந்துரு வந்துரு. முட்டை கொடுக்குறீங்களா? தீபா கண்ணா கொஞ்சம் முன்னாடி மிட்டாய் கொடுங்க, குழந்தைங்க மிட்டாய் கொடுங்க.
இன்னும் அடுத்த ஆட்டம் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே
ஓடியா ஓடியா. இந்த பின்னாடி இருக்கிற ஆயாவுக்கே கொடுக்குறாங்க, முன்னாடி இருக்கிற பாப்பா குட்டீஸ்லாம் கொடுக்கல. இந்த குட்டீஸ்லாம் முட்டாய் கொடு, வாங்கி கொடு. பின்னாடியே
குமரா உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லையே உமையாலும் தனக்கு மகனே முத்தானை தந்து அடியோனையாலும் முருகேசன் என்ற அரசே வித்தாரமாகவே மயில் மீது ஏறியே வர வேண்டும் என்ற அருகே ஆதாளம் உண்டோ மகனாகி வந்து அடியார் தமக்குதவி பாலோரல் உண்டு கனிவாய் திறந்து பயணம் செலுத்த மேல் நின்ற குமரா.
அரேரா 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 அரேரா. இன்னும் ரெடிங்களா? ரெடி.
ரெடி.
அப்படியே வெளியே வந்துருங்க, வெளியே வந்துருங்க.
ஆட்டம் 14. கண்ணு முட்டாய் கொடுத்தீங்க, வெளியே வந்துருக்குமா? கண்ணு எல்லாத்துக்கும் முட்டாய் வந்துருச்சா?
கண்ணு கொஞ்சம் இந்த அன்யூனிஃபார்ம்ல வந்தவங்களாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, முக்கியமான பாட்டு காடிக்கலாம்.
இங்க இங்க நீ ஆடுறால விட அன்யூனிஃபார்ம் அதிகமாக இருக்கு தம்பி, பார்த்துக்க. ரெடி. 14.
தேசாதி தேசம் அரசு போரிந்து நான் சீமையை ஆண்டு வந்தேன், என் தெய்வமே சீமையை ஆண்டு வந்தேன்.
ஐயா தேசாதி தேசம் தேசாதி தேசம் அரசு புரிந்து நான் சீமையை அன்று வந்தேன். என் தெய்வமே சீமையை அன்று வந்தேன்.
செய்யா தேசாதி தேசம் அரசு போரிந்து நான் சீமையை ஆண்டு வந்தேன், என் தெய்வமே சீமையை ஆண்டு வந்தேன்.
செய்யா தேசாதி தேசம் அரசு புரிந்து நான் சீமையை ஆண்டு வந்தேன். என் தெய்வமே சீமையை ஆண்டு வந்தேன்.
செய்யா அப்பாவி செந்தமிழில் செங்கோல் சேலத்தை நான் அரசே போரிந்து வந்தேன். என் தெய்வமே அரசே போரிந்து வந்தேன்.
செய்யா அம்பாவி செந்தமிழே செங்கோல் சேலத்தே நான் அரசு புரிந்து வந்தேன். என் தெய்வமே அரசு புரிந்து வந்தேன்.
செய்யா தங்க கிரீடம் தலையில் தரித்து நான் தரணியை ஆண்டு வந்தேன். என் தெய்வமே தரணியை ஆண்டு வந்தேன்.
செய்யா தங்க கிரீடம் தலையில் தரித்து நான் தரணியை ஆண்டு வந்தேன். என் தெய்வமே தரணி
பட்டணம் தன்னை நான் நன்றாக ஆண்டு வந்தேன். என் தெய்வமே நன்றாக ஆண்டு வந்தேன்.
செய்யா ஒட்டக மீதேறி பட்டணம் தன்னை நான் நன்றாக ஆண்டு வந்தேன். என் தெய்வமே நன்றாக
என் தெய்வமே வந்தேன் சுடரே தனில்.
செய்யா மட்டில்லாதாங்காரன் பட்டாரோர் மாளிகை வந்தேன் சுடரேதனில். என் தெய்வமே வந்தேன் சுடரேதனில்.
செய்யா கற்கும் செயலாலே காசி சுடராலே காக்க தோணித்தேனையா. என் தெய்வமே காக்க தோணித்தேனையா.
செய்யா கற்கும் செயலாலே காசி சுடராலே காக்க துணிந்தேன் ஐயா. என் தெய்வமே காக்க துணிந்தேன் ஐயா.
செய்யா தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே நானே நன்னா. என் தெய்வமே தன்னானே நானே நன்னா.
செய்யா தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே நானே நன்னா. என் தெய்வமே தன்னானே நானே நன்னா.
சூப்பர் சூப்பர், நன்றி நன்றி. கைத்தட்டி உற்சாகப்படுத்தி அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் நமது தீரன் பாரம்பரிய ஒயிலாட்ட கலைக்குழுவின்.